Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். லாஸ்ட் ஒரு 7 டேஸாகவே நிஃப்டி வந்து ஒரு பியரிஸ் மோடில் தான் இருக்குது. ஏன்னா செப்டம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்குமே ஃபஸ்ட் ஆஃப் வந்து நல்லா வந்து ஒரு கிராஜுவலாக மேலே போச்சு. இப்போ அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்போசிட்டாக கீழே வந்துட்டுருக்கு. வெள்ளிக்கிழமை market கூட வந்து ஒரு 236 புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு 24,655 வந்து முடிவடைஞ்சிருக்கு நிஃப்டி. இப்போ இந்த செப்டம்பர் மந்த்து மட்டும் இல்லை, இப்போ லாஸ்ட் ஒரு 5 மந்த்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படி, அதாவது மே மந்த்லேருந்தே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா market வந்து ஒரு சைட்வேஸ் மூமெண்ட், ஒரு ஏற்ற இறக்கமாக தான் வந்து சுற்றிகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 800 பாயிண்ட்டுக்குள்ளேயே வந்து வேரியபிள் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம போட்டுக்கிறது இந்த சார்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டினுடைய டே கேண்டில் சார்ட்டு. இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனு, இது வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. இந்த ரெட் கலர் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆகும், இது வந்து சப்போர்ட் ஜோனு. அதே மாதிரி இங்கேருந்து market வந்து ரெண்டே ரெண்டே ஒரு பிரேக் அவுட்டு தான் கொடுத்துருக்கு. அதாவது என்ன அப்படின்னா 24,400 இருந்து 25,200 இந்த வந்து ஒரு 600 பாயிண்ட்டுக்குள்ளேயே வந்து சாரி 800 பாயிண்ட்டுக்குள்ளேயே market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ட்ராவல் ஆகிட்டு இருந்திருக்கு. இதில் பிரேக் அவுட்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. இப்போ இந்த செப்டம்பரில் வந்து ஒரு பிரேக் அவுட் வந்து கொடுத்துருக்கு. எந்த பிரேக் அவுட்டுமே திரும்ப நல்லாவே மேலே வந்து ஒரு புல்லிஸ் ஆகி மேலே போகலை, செல்லிங் ப்ரெஷர் க்ரியேட் ஆகி market வந்து கீழே தான் திரும்ப ரிமைனிங் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி தான் இப்போ திரும்பவும் அந்த சைட்வேஸ் மூமெண்ட்டுக்குள்ளே திரும்ப நிஃப்டி என்ட்ரி ஆகிருக்கு. இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சப்போர்ட் ஜோன் வந்து 24,400, இன்னும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 150 பாயிண்ட் வந்து இருக்குது. இந்த இடத்துல இருந்து அடுத்தது அக்டோபர் மந்த்துக்கான நிஃப்டியினுடைய லெவல்ஸ் இங்கேருந்து திரும்ப ஒரு ஃபேக் பிரேக் அவுட் கொடுக்குற மாதிரி கொடுத்து இங்கேருந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே போகும் பட்சத்தில் இந்த லெவலாம் திரும்ப பிரேக் அவுட் கொடுத்து நல்லா பையிங் ப்ரெஷர் அதிகமானால் மட்டுமே ரிமைனிங் வந்து நியூ ஹைலாம் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி market இல் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான் திரும்பவும் இருக்குது. இந்த லெவல்ஸ் வந்து பிரேக் அவுட் பண்ணிருச்சு, திரும்ப இந்த லெவல்ஸ்லாம் பிரேக் அவுட் பண்ணிட்டு மேலே போக முடியல, கீழே வருங்கிற பட்சத்தில் 23,800, 23,400 இந்த ரேஞ்செலாம் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து மே மந்தில் மேபி இருக்கலாம். அப்படி இல்லை market வந்து சப்போர்ட் பாசிட்டிவ் நியூஸ்லாம், அதாவது யூஎஸ்னுடைய டேரிஃபு இதெல்லாம் வந்து இந்தியாவுக்கு வந்து பாசிபிளாக ஒரு இருக்குது அப்படின்னு பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா market மேபி வந்து இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து நல்லா புல்லிஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி எந்த ஒரு நியூஸுமே வந்து market டுக்கு வந்து பாசிட்டிவ் கொடுக்கல அப்படின்னா ரிமைனிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா market நல்லாவே கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அக்டோபர் மந்தில் ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆர்பிஐனுடைய கிரெடிட் பாலிசிலாம் இருக்குது.
இதெல்லாம் பேஸ் பண்ணி நிஃப்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் மந்தில் ஒரு ஃப்ளக்சுவேஷன் ஏதாச்சும் ஒரு சைடு வந்து நல்லா பிரேக் அவுட் வந்து கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா திரும்பவும் இந்த சைட்வேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் நிறையாவே சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி ஃபேக் பிரேக் அவுட் கொடுத்துடுச்சு அப்படின்னா இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே வந்துச்சு அப்படின்னா திரும்ப இந்த 25,200 அதையும் பிரேக் பண்ண முடியல அப்படின்னா திரும்பவும் கீழே வரும். இதே மாதிரி தான் திரும்பவும் இந்த அக்டோபர் மந்த்லேயே ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. எல்லாமே டிபெண்ட்ஸ் அப்பான் the டேட்டாவை பேஸ் பண்ணி தான் இந்த அக்டோபர் மந்தில் நிஃப்டி பொறுத்த வரைக்கும் மூவ்மெண்ட் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது ஓவராலாக நிஃப்டினுடைய மூவ்மெண்ட். ஒன்று 24,200 உடச்சி நல்லா கீழே போச்சு அப்படின்னா நல்லாவே ஃபால் ஆகும். இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே வந்துச்சு அப்படின்னா திரும்ப அந்த 25,200 ரேஞ்ச் வரைக்கும் வரும், ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்டு எடுக்கும். இதுதான் ஓவராலாக அக்டோபர் மந்தில் நிஃப்டினுடைய பர்ஃபார்மன்ஸ். இந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படி என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.